திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்மசுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறமும் நம்ம அந்த வழியில போகாட்டி கேடும் இழிவும் நமக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏ பிணநெஞ்சே நான் கெட்டொழிய நீதான் காரணம் அப்படின்னு மாணிக்கவாசகர் ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் தனக்குத்தானே கேட்டுக்குவாரு. ஏ பிணநெஞ்சே, என் தந்தையாகிய சிவபெருமான் தான் பிறவி தலைய அறுக்கிறவர். நானும் ரொம்ப காலமா சிவனை அறியாத பாவியாதான் இருந்தேன். ஆனா சிவனே என்னை நோக்கி வந்து எனக்குள் புகுந்து என்னை ஆட்கொண்டார். அதோட அறிவில்லாம இருந்த எனக்கு ஞானத்தையும் கொடுத்தாரு. வீடு பேருக்கான மேலான நெறிகளையும் எனக்கு உணர்த்தினாரு. நம்ம மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறதுக்கு காரணமாயிருக்கிற பிறவி பிணியாகிய பந்தங்கள், ஆசைகள், கர்ம வினைகள் இதையெல்லாம் எளிதா நம்மால அறுக்கவே முடியாது. இதுலயும் பந்தங்கள் அதெல்லாம் நம்மால அறுக்கவே முடியாது. இறைவன் நினைச்சாதான் முடியும். என் தந்தையாகிய சிவபெருமான் தான் என்னோட பிறவித்தலைய அறுத்தாரு. நான் எப்பவும் அவரை விட்டு பிரியாம இருக்கிற அந்த இன்னருளையும் எனக்கு கொடுத்தாரு. இப்படி சிவபெருமான் என்னை ஆட்கொண்டு ஞானத்தை கொடுத்து மேலான நெறிகளை காட்டி பிறவி தலைகளை அறுத்து அவரை விட்டு பிரியாத இன்னருளையும் எனக்காக கொடுத்தாரு. ஆனா ஏ அற்ப நெஞ்சே, நீ இதையெல்லாம் பின்பற்றி முன்னேறாமல் ஏன் மாயை பின்னாடியே போற? ஏன் கீழான செயல்கள்ல என்னை ஈடுபடுத்துற? நான் கெட்டு போறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் என்ன செய்ய வச்சு ஏன் கீழான நிலைக்கு என்ன போக வைக்கிற? ஏ பிண நெஞ்சே, நான் கெட்டு ஒழிய நீதான் காரணம் அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னோட நெஞ்சையே குற்றம் சாட்டுறாரு. இப்போ மாணிக்க வாசகரையே புலம்ப வச்ச அந்த மாயைய வெல்ல என்ன வழி அப்படின்னு பார்ப்போம். மாயை அப்படிங்கிறது ஒரு காணல் நீர் மாதிரி. உண்மையிலேயே தண்ணி இருக்கிற மாதிரியே தான் தெரியும். ஆனா பக்கத்துல போய் பார்த்தாதான் தெரியும் அங்க தண்ணியே இருக்காது.
அது உள் கண்ணையும் மறைக்கும், புற கண்ணையும் குழப்பும். அதுதான் மாயை அப்படின்னு சொல்லுவாரு ஒரு ஞானி. ஆனா இந்த மனசு மாயை பின்னாடியே தான் போகும். ஏன்னா அது மனசோட இயல்பு. நம்ம என்ன அறிவுரை சொன்னாலும் அதை கேட்காது. இந்த மாயையை வெல்ல ஒரே வழி ஞானம்தான். ஞானத்தாலதான் இந்த மாயையை வெல்ல முடியும். அப்போ மாயையின் பின்னாடி போற மனச போக விடாம அறிவு விழிப்போடு இருந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் மாயையை வெல்ல ஒரே வழி. ஆனா இந்த ஞானம் எனக்கு கிடைச்சும் மனசு மாயை பின்னாடியே போகுதே அப்படின்னு தான் மாணிக்க வாசகர் தன்னைத்தானே திட்டிக்குவாரு. ஏ பிண நெஞ்சே அப்படின்னு தன் நெஞ்சை பார்த்தே திட்டிப்பாரு. ஏன்னா ஞானம் பெற்றதுக்கு அப்புறமும் நம்ம அந்த வழியில போகாட்டி நமக்கு கேடும் இழிவும் தான் உண்டாகும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த பாடலோட வரிகளை பார்ப்போம். அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவு அதை அருளி மேல நெறி எலாம் புலாம் ஆக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறு ஆடுதி பிணநெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.